இப்ப தனிச்சு நின்னாலே அவர் வந்துருவார் சார். தனிச்சு நிக்கிறது தான் பெஸ்ட் அவருக்கு. கூட்டணி சேர்த்து அவர் பேரை அவருக்கு எடுத்துக்க வேண்டாம்.
நம்ம அந்த கட்சி வேணாம்னு சொல்லிட்டு தான் அவர் ஆட்சி அமைக்கிறாரு, வந்திருக்காரு கட்சி ஆரம்பிச்சு. திருப்பி நம்ம போய் கூட்டணி வச்சா மக்கள் என்ன நினைப்பாங்க?
யார் வேணாலும் வரலாமா, ஆனால் முதலமைச்சர் வந்து vijay தானா. இதெல்லாம் நடக்கிற தப்பா? இதெல்லாம்
தனியா நின்னாதான் அவருடைய பவர் என்னன்னு எல்லாருக்கும் தெரியும்.
ஓகேங்களா? அவர் வந்து கூட்டணி மூலியமா வந்தாருன்னா எதனா பார்க்கலாம், எதனா அவர் ட்ரை பண்ணலாம். பட் என்னை பொறுத்த வரைக்கும் அவர் தலைமையெல்லாம் யாரும் ஏற்றுக்கவும் மாட்டாங்க.
அதிமுக கூட இருந்தா வராது.
திமுக வித்துற முடியும், அதிமுக சேர்ந்தா திமுக வித்துற முடியும்.
vijay ரசிகர் வேற, அதிமுக ரசிகர் வேற. ஒரு அதிமுக காரனை போயிட்டு நீ கேட்டேன்னா ரெட்டால எங்க இருக்குது அங்கன்றான்.
கூட்டணி வச்சாதான் வர முடியும். அவர் தனியாக நின்னா வர்றது சிரமம் தான்.
கூட்டணி வச்சா நீ நானும் போட்டு போட்டு சண்டை போட்டு பிரிச்சுக்குவாங்க. இதோ விஜயகாந்த் எப்படி பண்ணாங்க அந்த மாதிரி ஆயிடும். அவர் தனிமையிலே வரணும்.
2026ல vijay யார் முதலமைச்சரை ஏத்துக்கிறாங்களோ அந்த கட்சிகளோட தான் கூட்டணி அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இப்ப vijay வந்து திமுக அதிமுக இல்லாம vijay தலைமையில ஒரு கூட்டணி அமைச்சா ஜெயிக்கலாம் முடியுமா?
அரசியல் அனுபவம் இல்லாதவர் இப்பதான் வந்திருக்கிறாரு. வெற்றிங்கிறது அவ்வளோ சுலபமாக கிடைக்காது. எம்ஜிஆர் ஒன்றும் கிடையாது. எம்ஜிஆர் வந்து ஆரம்ப காலத்திலேருந்து கட்சியில இருந்து வந்தவர். திமுகவும் அவரை வளர்த்துச்சு, அவரை திமுக வளர்த்துச்சு, சரிங்களா? அதனால் எம்ஜிஆர் ஆக முடியாது, ஆட்சிக்கெல்லாம் வர முடியாது.
இப்போ கூட்டணி வச்சா
கூட்டணி வச்சா கூட வர முடியாது, சான்ஸே கிடையாது. அனுபவம் இல்லாதவர் வந்து என்ன செய்ய போறாரு சொல்லுங்க? அதாவது மக்களுக்காக இது வரைக்கும் எந்த ஒரு உழைப்பையும் அவர் செய்யலை. அவருடைய சம்பாத்தியத்துக்கு தான் இது நாள் வரைக்கும் நேற்று வரைக்கும் உழைச்சிருக்காரு. இன்னைக்கு தான் அரசியலுக்கு வந்திருக்காரு. அவர் என்ன செய்ய போறாருங்கிறது முதல்ல தெளிவாக சொல்லட்டும், அப்புறம் பார்ப்போம்.
நேற்று வந்துட்டு இவன் கட்சி ஆரம்பிச்சு திடீர்னு வந்து போட்டு எங்களா கூட சேர்ற கட்சிக்கு தான் பார்த்தேன் காலைல. எங்களா கூட சேர்ற நான் முதலமைச்சரை அவர் ஏற்றுக்கினாங்க தான் மீதி கட்சியெல்லாம் வந்து சேர்ப்பாரான், அவர் கூட்டணி சேர்த்து போகிறான். யார் வேணாலும் வரலாமா, ஆனால் முதலமைச்சர் வந்து vijay தானா. இதெல்லாம் நடக்கிற தப்பா? இதெல்லாம் கட்சின்னு ஆரம்பித்து ஒரு ரெண்டாவது வருஷம் இப்போ தான் பிறந்து இருக்குது. உடனே வந்துட்டு நான் தான் முதலமைச்சர்னா இதெல்லாம் தமிழ்நாட்டுக்கு தகுமா? இல்லை இன்னும் எங்கே தான் இருக்கிறானுங்க இவனுங்க.
ஆனால் இப்போ இருக்கிற காலகட்டத்துக்கு அவசியம் வருவார். ஏன்னா அவர் அந்த மீட்டிங்கை நம்ம ஏரியாவில் தான் போட்டார், விக்கிரவாண்டியில். நான் விழுப்புரம் போட்டார். வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. 99% இருக்குது, 90யாவது இருக்குது.
ஒரு திமுக வீழ்த்திட முடியும் நீங்க நினைக்கிறீங்களா?
கண்டிப்பா முடியும். மக்களுக்கு தேவை மாற்றம் தானே. கண்டிப்பா அவர் வந்து கொடுப்பாரு. அவர் தனியா இருந்தாலே ஜெயிப்பாரு, தனியா இருந்தாலே வின் பண்ணுவாரு.
ஒரு கூட்டணி வச்சு அவர் வரணும் அப்படின்னு நினைக்கிறீங்களா, இல்ல தனியா நின்றாலே நல்லது?
தனியா நின்னுதான் வரணும்னு நினைக்கிறோம். தனியா நின்னா தானே மாஸ் காட்ட முடியும். வெற்றி தோல்வி அப்பதானே தெரியும். கூட்டணி அமைக்கிறதுலாம் அது சரியா படல. தனியா தான் நிக்கணும். தனியா நின்னாதான் அவருடைய பவர் என்னன்னு எல்லாருக்கும் தெரியும்.
தனியா வந்தாருன்னா ஜீரோ தான் வாங்குவார் அவரு. அவருக்கு என்ன தெரியும் அரசியல் பத்திலாம் ஒன்றும் தெரியாது இல்ல. ஸோ is basically actor, ஓகேங்களா? அவர் வந்து கூட்டணி மூலியமா வந்தாருன்னா எதனா பார்க்கலாம், எதனா அவர் ட்ரை பண்ணலாம். பட் மற்றபடி மற்ற மக்கள் கூட்டத்தை வச்சுலாம் அவரால் எதுவும் டிசைட் பண்ண முடியாது சார். பேசிக்காக it will take another 2 ஒரு 4, ஒரு 2 வருஷம், ஒரு அப்படி 5 7 அப்படின்னா ஒரு 10 வருஷம் ஆகும். பட் என்னை பொறுத்த வரைக்கும் அவர் தலைமையெல்லாம் யாரும் ஏற்றுக்கவும் மாட்டாங்க. He don't have any experience.
ஒரு புதிய மாற்றம் வரணும் இல்லையா? அதுக்காக நாங்க கண்டிப்பா அவங்க வரவேற்போம்.
அதிமுக திமுகவை தாண்டி விஜயால் வந்துட முடியும் நீங்க நினைக்கிறீங்களா?
வரலாம் சார், வர முடியும். இப்ப வந்து அவங்க ரெண்டு பேருடைய ஆட்சியுமே சின்னவங்கல இருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே வெறுக்கிறாங்க. அதனால vijay கண்டிப்பா வருவார், அதுல எந்த டவுட்டுமே இல்லை.
யாரோ ஒருத்தர் வரணும் இல்ல முதலமைச்சரா, ஒருத்தர் போனா ஒருத்தர் வரணும் இல்லப்பா, வரட்டும்.
அதிமுக திமுகவை தாண்டி விஜயால வந்துட முடியும் நீங்க நினைக்கிறீங்களா?
தாராளமா வருவான்.
சரி. அவர் கூட்டணி வச்சு வரணுமா தனியா வரணுமாமா?
தனியே வருவான்பா, கூட்டணியே வேணாம், தனியே நிற்குது.
vijay தனிக்கணும், தனித்து நின்னா போய் அதிமுக இருந்தால் இப்போ வராது.
இப்போ vijay தனிச்சு நிக்கிறது நல்லதுன்னு நினைக்கிறேன்.
தனித்து நின்னா வரும். அதிமுக கூட இருந்தால் வராது. அதிமுக கூட இருந்தால் வராது.
திமுக வீழ்த்திட முடியும். அதிமுக சேர்ந்தா திமுக வீழ்த்திட முடியும்.
அப்படி அதிமுகவுடைய துணை இல்லாம அவரால் ஜெயிச்சு வந்துட முடியுமா?
ஜெயிச்சு வர முடியாது. கண்டிப்பா கூட்டணி வச்சாதான் முடியும். கூட்டணி வச்சா வெற்றிகரம். vijay வந்து கூட்டணி வச்சா வெற்றிகரம்.
கண்டிப்பா கூட்டணி இல்லாம வெற்றி போடுவோம் கண்டிப்பா. அது எல்லாருமே உறுதியாது. கூட்டணி இருக்காது மேக்சிமம். கூட்டணி இல்லாம
இல்ல அதிமுக முதல்ல சேருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க.
தளபதி அது போல சொல்லி மற்றவங்க சொல்லி இருக்காங்க, என் கூட கூட்டணி இருப்பாங்க, அவங்க கூட கூட்டணி இருப்பாங்கன்ட்டு. இன்னும் தளபதி நம்மளுக்கு வந்து எதுவுமே சொல்லி
எப்படி கூட்டணி இல்லாம திமுக வீழ்த்திட முடியும் நீங்க நம்புறீங்களா?
கண்டிப்பா எல்லாம் பலம் இருக்கு நம்மளால.
தளபதி 2026 தனியா நின்று ஜெயிப்பாரு.
நீங்க vijay வந்து அப்படி தனிச்சு நின்றா திமுக வீழ்த்திட முடியும் நீங்க நினைக்கிறீங்களா?
கண்டிப்பா முடியும். சான்சஸ் 100% இருக்குது. கண்டிப்பாவே முடியும். அவர் தனித்து நின்னார்னா கண்டிப்பா முடியும் சார்.
நீங்க இது எவ்வளவு நாளைக்கு தான் திமுக அதிமுக ரெண்டு கட்சியும் இருப்பாங்க? ஒரு கட்சி மாற்றம் வேணும் தானே?
மாற்றம் வேணும் தான். உடனே மாறிடும். அவங்களாம் உடனே வந்துட்டாங்க. அண்ணா திமுக திமுக உடனே வந்துட்டாங்க. எவ்வளோ போர், எவ்வளோ சந்திப்பு, எவ்வளோ இந்தி போராட்டம், எதை எதையோ நடத்திட்டு வந்தாங்க திமுக. அதுலேருந்து எம்ஜிஆர் வந்துடுறேன்னா எம்ஜிஆர் வந்துட்டு அப்போவே வந்துட்டு எம்எல்ஏ டிஎம்கேல, புரியுதுங்களா? டிஎம்கேல 2 வாட்டி எம்எல்ஏ பரங்கிமலை தொகுதிக்கு ஸ்ட்ரைட்டாக அவர் வந்துட்டு நேரம் நான் தான் முதலமைச்சர்னு சொல்லியா.
இல்ல இப்ப அதிமுக ஜெயலலிதா அம்மையார் இல்ல, இப்ப அந்த இடத்துல வந்து ஒரு அதிமுக இடத்துக்கு தமிழக வெற்றி கழகம் அதாவது vijay வருவாரா?
அதெல்லாம் வர முடியாது. vijay ரசிகர் வேற, அதிமுக ரசிகர் வேற. இன்னைக்கு கூட ஒரு அதிமுக காரனை போயிட்டு நீ கேட்டேன்னா ரெட்டால எங்கே இருக்குது அங்கன்றான். அதாவது அவனுக்கு வந்து இதுவும் கிடையாது. இப்போ கட்சியே எதிர்பார்க்கல. இப்போ நான்லாம் இருக்கிறேன்னா வந்துட்டு அப்போது கேட்டாங்க என்ன, நீங்கள் என்ன எதா கூட போயிட்டு இது சசிகலாவா இதுவான்னு கேட்டிருந்தானுங்க. ஓபிஎஸ் அனுப்பிட்டு அப்போ ஃபஸ்ட்டு திறக்கும் போது ரெட்டையில் எங்கே இருக்குதோ அதான்டா, அது யாருக்கு இருக்குது, யானை கையில் இருந்தாலும் குதிரை கையில் இருந்தாலும் ரெட்டையில் எங்கே இருக்குதோ அதுதான், அதுதான் அதிமுக. அதனால தான் ஏன் தலைவன் கட்ட எடுத்துது ரெட்டையில.
விஜயகாந்த் அளவுக்கு vijay வருவாரா?
விஜயகாந்த் இனிமேல் வரதுக்கு சான்ஸ் இருக்குது அது. ஏன்னா அவருக்கு இருந்த மவுசு இவங்க இந்த அம்மாவுக்குலாம் அவ்வளோலாம் கிடையாது. அவர் எம்ஜிஆர் மாதிரி பண்ணாருங்க. இன்னைக்கு சோறு போடாத இதுவே கிடையாது. இன்னைக்கு அவர் எவ்வளோ நல்லது பண்ணியிருக்காரு. நம்மளுக்கு செத்த பிறகு தான் எல்லாமே ஒன்று ஒன்று சொல்லின்னு இருக்கிறானுங்க. எவ்வளோ நல்லது பண்ணி ஒரு ஊரே வந்து உருவாக்கி இருக்கிறாரு அவர். விஜயகாந்தும் இவர் விஜயெல்லாம் ஒன்றா சேர்க்க முடியும். எப்போ vijay யாருக்குன்னா துட்டு கொடுத்து கேள்விப்பட்டுக்கிறீங்களா? எதுனா ஹெல்ப் பண்ணி கேள்விப்பட்டுக்கிறீங்களா?
பட்டுக்கிறீங்களா சொல்லுங்க. திடீர்னு வந்து நான் கட்சி ஆரம்பிச்சுட்டேன், இருக்கிற ரசிகர்லாம் பால் ஊற்றிட்டானுங்கன்னா போதுமா அந்த கட் அவுட்டில் உடனே vijay வந்துட முடியுமா? அதெல்லாம் வேலைக்கு வர தெளிவா. தலைவர் வந்தாருன்னா, எம்ஜிஆர் வந்தாருன்னா அது வேற கதை. நடிகர்ல எம்ஜிஆர் தவிர மீதி யாருன்னா வந்துக்கிறாங்களா? நீங்கள் எவ்வளோ பேர் வந்தாங்க போனாங்க, மீதி யாருன்னா வந்துக்கிறாங்களா? நான் தான் அன்றைக்கே உங்களுக்கு பேட்டி கொடுத்தேன். அம்மாவே வர்றதுக்கு காரணமே வந்து போட்டு அந்த ரெட்டையில அதிமுக.
இப்போ vijay அவர்கள் வந்து ஒரு அதிமுக கூட்டணி வைக்கிறது நல்லதுன்னு நினைக்கிறீங்களா, இல்ல தனிச்சு அவர் தலைமையில நடக்கிறது அவர் அரசியல் நல்லதுன்னு நினைக்கிறீங்களா?
கூட்டணி வச்சாதான் வர முடியும். அவர் தனியாக நின்னா வர்றதுக்கு கொஞ்சம் சிரமம் தான்.
இப்போ ஏடிஎம்கேவும் விஜயும் ஒண்ணு சேரணும் அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்களா, இல்ல அதிமுக கூட்டணிக்கு vijay வரணும்னு நீங்க நினைக்கிறீங்களா?
இல்ல, எல்லாருக்கும் ஒரு ஈகோ இருக்கும்ல. vijay வருவாரா என்னன்னு தெரியல. But is a super star in cinema but I don't know about ADMK no. ஆனா கண்டிப்பா ரெண்டு பேருமே வந்தா நல்லது, மக்களுக்கு நல்லது, அவ்வளவுதான் நான் சொல்ல முடியும்.
இல்ல vijay வந்து கூட்டணி வச்சு வந்தா நல்லா இருக்கும் நீங்களா, இல்ல தனிச்சு நின்றா வெற்றி பெறுவார்?
இப்ப தனிச்சு நின்னாலே அவர் வந்துருவார் சார். தனிச்சு நிக்கிறது தான் பெஸ்ட் அவருக்கு. கூட்டணி சேர்த்து அவர் பேரை அவருக்கு எடுத்துக்க வேண்டாம். அதனால கூட்டணி இல்லாம அவர் தனிச்சு நிக்கிறதே நல்லது.
vijay வந்து சூப்பர், அவர் வந்து நல்ல மனுஷன். இந்த வந்து இந்த பெரிய எலெக்ஷனில் எவனும் இழக்க முடியாது. ஃபஸ்ட்டு எம்ஜிஆர் 3 எழுத்து, அம்மா 3 எழுத்து, vijay 3 எழுத்து அமைச்சர் அந்த vijay. அவரை பாராட்டி கொடுக்கலாம். எனக்கு வந்து vijay வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும். சத்தியமாக முதலமைச்சர் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நல்ல மனுஷன்.
தனிச்சு நிற்கிறது நல்லது. ஃபர்ஸ்ட் டைம் என்னை பொறுத்த வரைக்கும். கூட்டணி இருந்தா அது எல்லாரும் எல்லா கட்சி மாரி ஆயிடும்ல. ஃபர்ஸ்ட் ட்ரை பண்ணி பார்ப்போம். 2026 கண்டிப்பா வின் பண்றோம்.
திமுகங்கிறது ஒரு வலிமையான கட்சியா இருக்கு. எந்த கட்சியுடைய கூட்டணி இல்லாம எப்படி தனியா நீங்க வெற்றி பெற்ற முடியும்?
தனியா வெற்றி பெற முடியும். மக்கள் வந்து அமோக வரவேற்பு வச்சிருக்காங்க தளபதி மேல. அதனால எல்லாருமே காத்துட்டு இருக்காங்க. 2026 எப்போ வரும்னு எல்லாருமே காத்துட்டு இருக்காங்க. எல்லாருமே ஓட்டு போறதுக்கு ரெடியா இருக்கிறாங்க. கண்டிப்பா 2026ல தளபதியோட ஆட்சி தான்.
இல்ல இப்ப நீங்க கூட்டணி வச்சு அப்படி வர்றது நல்லதுன்னு நினைக்கிறீங்களா, இல்ல தனிச்சா
தனியா நின்று வர்றது தான் ஒரு இது. கூட்டணி வச்சா இப்ப நம்ம அந்த கட்சி வேணாம்னு சொல்லிட்டு தான் இவர் ஆட்சி அமைக்கிறாரு, வந்திருக்காரு கட்சி ஆரம்பிச்சு. திருப்பி நம்ம போய் கூட்டணி வச்சா மக்கள் என்ன நினைப்பாங்க? அதனால கூட்டணி எல்லாம் யாரும் வைக்க மாட்டாங்க, அவரும் வைக்க மாட்டாரு. வைக்காம தனியார் 26ல அவர் தான் முதலமைச்சர்.
இல்ல, தனிச்சு நிக்கிறது தான் நல்லது. கூட்டணியா இருந்துட்டா அது என்னைக்கா இருந்தாலும் இன்னொருத்தவங்களோட சேர்ந்து நின்னோன்றதை விட தனியா நின்றதா கெத்து.
இப்போ எம்ஜிஆர் போல vijay அவர்கள் வருவாங்களா, ஜெயலலிதா அம்மையார் போல vijay அவர்கள் வருவாரா?
கண்டிப்பா வருவாரு. அந்த நம்பிக்கை எல்லாருக்குமே இருக்கு. எங்க வீட்டுல எல்லாரும் விஜய்க்கு தான் ஓட்டு போடணும், நாங்க எல்லாம் தீர்மானமா இருக்கிறோம்.
ஏன்னா அம்மாக்கு அப்புறம்
தீர்மானமா எங்க வீட்டுல எல்லாரும் விஜய்க்கு தான் ஓட்டு போடணும்னு நினைக்கிறோம். இந்த மாதிரி எவ்வளவு மக்கள் நினைப்பாங்க. அவர் தனியா தான் நிக்கணும்னு நாங்கெல்லாம் ஆசைப்படுறோம். கூட்டணி எல்லாம் வேணாம்னு தான் தோணுது எங்களுக்கெல்லாம்.
ஜெயலலிதா அம்மாவுக்கு அப்புறம் எம்ஜிஆருக்கு அப்புறம் ஜெயலலிதா அம்மா, ஜெயலலிதா அம்மாவுக்கு அப்புறம் எனக்கு ஓட்டு போட விருப்பம் இல்லை. இப்போ இவர் வராரு, ஒரு சின்ன பிள்ளைங்களுக்கு தான் வழி விட்டுட்டோமே, காலங்காலமாக இவங்களே ஆண்டுக்குன்னு இருந்தா எப்படி? அவர் வரணும், மக்களுக்கும் நல்லதை செய்யணும், நாட்டுக்கு நல்ல பேர் எடுக்கணும். அவர் எம்ஜிஆர் மாதிரி ஜெயலலிதா அம்மா மாதிரி அவர் வந்து உக்காரணும். அதுதான் எங்கள் ஆசை. கூட்டணி வச்சா நீ நானும் போட்டி போட்டு சண்டை போட்டு பிரிஞ்சுக்குவாங்க. இதோ விஜயகாந்த் எப்படி பண்ணாங்க அந்த மாதிரி ஆயிடும். அவர் தனிமையிலே வரணும். ஆனா கண்டிப்பா வருவார்.
ஒரு எம்ஜிஆர் போல அந்த இடத்துக்கு vijay அவர்கள் வருவாங்களா? ஒரு ஜெயலலிதா அம்மையார் இருந்த இடத்துக்கு அந்த மாதிரி வருவாங்க?
கண்டிப்பா சான்சஸ் இருக்கு. அதாவது தனியாவே நின்று செயல்பட்டாருன்னா அதுக்குண்டான இது கண்டிப்பா கிடைக்கும் அவருக்கு. கூட்டணியா இல்லாம, ஏன்னா ஜெயலலிதா அம்மையார்லாம் தனியா நின்னவங்க தான், கூட்டணி இல்லாம. அந்த மாதிரி அவர் கூட்டணி இல்லாம நின்னா கண்டிப்பா அதுக்கு சான்சஸ் இருக்கு.